இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சனல் லோன் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவசரத்துக்கு இந்த மாதிரி ஆப்பில் வந்து நீங்கள் லோன் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க இந்த ஆப்பை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் கேட்கும். ஸோ லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷாக ஹிந்தியான்னு சொல்லி கேட்கும். ஸோ இங்கிலீஷ் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் I understand பெர்மிஷன்ஸ்லாம் வந்து அலோவ் பண்ண கேட்கும், அதை வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெர்மிஷனாக வந்து அலோவ் பண்ண கேட்கும். ஸோ அதில் வந்து அலோவ் அலோவ் கொடுத்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ ஆதாரில் கொடுத்த மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும், ஃபோர் டிஜிட் நம்பர். ஸோ அதை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுடைய எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே தேவையில்லை, ஆதார் நம்பர் மட்டுமே இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் வந்து இதில் லோன் எடுத்துக்க முடியும். நமக்கு வந்து லிமிட்டட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா கிரெடிட் ஆயிரும். ஆனால் இதில் வட்டின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தாறு ரூபா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் வட்டி போடுறாங்க. பாதி ஐம்பது பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க. அறுபத்தி ரெண்டு நாளைக்கு மாதம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபா, இன்னொரு மாதம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது ரூபா. ஸோ மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாக தான் எடுக்கிறானுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லோனு வந்து உங்களுக்கு அவசியமாக எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த இன்ட்ரெஸ்ட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி தான் மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் வேணுங்கிறவங்க நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு இப்போ வெரிஃபைங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஆதார் கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல், யூசர் நேம், ஆதார் இந்த மூணில் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இப்போ ஆதாருங்கிறத வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஆதாருங்கிறத வந்து செலக்ட் பண்ணால் தான் உங்களுடைய twelve G twelve digit Aadhaar நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. ஸோ நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும் ஆதாரில் கொடுத்த மொபைல் நம்பருக்கு. அதை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கோட் இருக்கும், சிக்ஸ் டிஜிட் நம்பரு, அதையுமே பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிடுங்க. இப்போ சப்மிட் வந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த செக்யூரிட்டி பின் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட்ங்கிறத வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ண விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட் ஃபுல்லாகவே வந்து ஓப்பன் ஆகும். டிஜிலாக்கரில் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதார், பேன் கார்டு இந்த ரெண்டும் தான் வந்து நமக்கு தேவை. ஆதார் கார்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா பேன் வெரிஃபிகேஷன் ரெக்கார்டுன்னு இருக்கும். இதையும் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அலோங்கிறத வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஜிட்டா டிஜிலாக்கர் மூலமாக ஆதார் கேஒய்சி வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அடுத்து பின்கோட் நம்பர் இதெல்லாம் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க கரெக்டாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து அதையுமே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய ஃபாதர் நேம், அடுத்து உங்களுடைய எஜுகேஷன், ஸோ எஜுகேஷனை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரண்டர், இந்த லோனுக்கு வந்து யார் கேரண்டராக இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து அவங்களுடைய நேமும் அவங்களுடைய மொபைல் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து ஷோ ஆகும். அதெல்லாம் வந்து கரெக்டாக இல்லையான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய monthly income, P A N number, email address இந்த பாக்ஸை டிக் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. கரெக்டாக வந்து என்டர் பண்ணிடுங்க இதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா bank account, bank account number வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு I F S C code, account number, confirm account number இதெல்லாம் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் டூ மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி லோன் ஆப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவசரத்துக்கு வந்து லோன் எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தி. ஸோ தேவைங்கிறப்போ மட்டும் வந்து எடுங்க, தேவையில்லாமல் வந்து எடுக்காதீங்க. ஸோ இந்த ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.